என் தங்கப்பிள்ளையே, மனதிற்கு நிறைவை கொடுக்கக்கூடிய இந்த திங்கள் கிழமையின் வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கான இரட்டிப்பு நற்செய்தியோடு இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பல விஷயங்கள் இத்தனை நாளும் உன்னுடைய மனதிற்குள் உனக்கு கொடுத்த பல கஷ்டங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரமாக இந்த நேரம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன்னோடு நான் வரும் பொழுது, உன்னை தேடி இந்த வராகி உனக்காக உன்னை தொடரும் பொழுது, உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்து உனக்கான உண்மைகளை என்னவென்று தேடி தேடி நான் கண்டுபிடித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ எதையும் அவ்வளவு சுலபமாக தொலைத்துவிடக்கூடாது. நீ எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு சாதாரணமாக விட்டுவிடக்கூடாது. விடியும் பொழுதை உனக்கு வெற்றி பொழுதாக மாற்றிவிட நான் நினைக்கிற இந்த நேரம், இந்த நாளை உனக்கான நாளாக மாற்றிவிட நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை விரும்பியதையெல்லாம் உனக்கு அப்படியே கொடுத்துவிட வேண்டும் என்று யோசிப்பது போலத்தான் இந்த நேரம் உனக்கான நல்ல நேரமாக மாற்றிவிட உன் அம்மா நான் தயாராகிவிட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற சிந்தனைகளை எல்லாம் நீ வெளியே எடுத்துவிட்டு உனக்கு இந்த வாழ்க்கையின் நன்மைகளை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்ற உன் தாயானவள் என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள தயார்படுத்து. அத்தனையையும் விட்டுவிடு. அத்தனை சிந்தனைகளையும் தூக்கி எறிந்துவிடு. தேவையில்லாது உனக்குள் இருந்த அத்தனை விஷயங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி நீ சரியாக சிந்திக்க தொடங்கு. இனி நடந்து முடிந்தது எல்லாம் ஒரு புறம், இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட மகிழ்ச்சி இன்னொரு புறம் என்று சொல்லி என் பிள்ளை நீ மேலும் மேலும் பேரானந்தப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை உன் கண் முன்னால் நடத்த வேண்டி வந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அவ்வளவு எளிமையாக இந்த வாழ்க்கை யாருக்கும் கிடைத்து விடவில்லை. அவ்வளவு சுலபமாக யாரும் தான் நினைத்ததை இங்கு சாதித்து விடவில்லை. எல்லோருடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு போராட்டம் இருக்கத்தான் செய்கின்றது. எல்லோருடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெரும் முயற்சி இருக்கத்தான் செய்கின்றது. அதுபோலத்தான் நீயும் இந்த வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு இதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளை நீ முழுமையாக பெறுவதற்கு உன்னை முதலில் தயார்படுத்து.
என் பிள்ளையே, மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உன் மீது உனக்கிருந்த நம்பிக்கையை நீ தொலைத்து விட்டாய். உன் மீது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ளாமல் ஒதுங்கி நிற்கின்றாய். இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் மீது நீ கொண்ட நம்பிக்கை, உன் மீது நீ கொண்ட ஒரு எண்ணம்தான் உன்னை இந்த வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதிர்பாராத திருப்பத்தை கொடுப்பது தானே வாழ்க்கை. நீ எதையும் எதிர்பாராத நேரத்தில் உனக்கு தந்து விடுவது தானே இந்த வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது நீ என்னவாகுமோ என்று பதறலாமா? ஏதுவாகுமோ என்று நீ யோசிக்கலாமா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மாற்றத்தை தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்பாராத விஷயங்கள் உன்னை தேடி வரும் பொழுது அதிலிருந்து நீ பல அனுபவங்களை கற்றுக்கொள்வாய். அதிலிருந்து பல திருப்பங்களை நீ உணர்ந்து கொள்வாய். இனி எந்நேரமும் எல்லை கடந்த ஒரு சூழ்நிலையை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க தயாராகி விட்டது என்பதனை புரிந்து கொள். எல்லை கடந்த மாற்றத்திற்கு இந்த வாழ்க்கை உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ உணர்ந்து நடந்து கொள். எல்லாமுமாக உன்னை வாழச் சொல்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதும் நீ கஷ்டம் என்று சொன்னால் இதை கூட உன்னால் தாங்க முடியாதா என்று எளிதாக சொல்லிவிட நினைக்கின்ற இந்த மனிதர்கள் நீ வேதனையில் இருக்கும் பொழுது ரசிக்க நினைக்கின்றார்களே தவிர உன்னுடைய வேதனைகளுக்கு ஒருபோதும் தீர்வுகளை இவர்கள் கொடுக்க நினைப்பதும் இல்லை, தீர்வுகளை உனக்கு கொண்டு வந்து தர வருவதும் இல்லை. இப்படியாக அவரவர்களுக்கு எது சரி என்று படுகின்றதோ அதைத்தானே எல்லோரும் செய்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ மட்டும் தேவையில்லாத எண்ணங்களாலும் இவர்கள் பேசுகின்ற தேவையில்லாத வார்த்தைகளினாலும் உன்னுடைய மனதை தொலைப்பதை முதலில் நிறுத்து. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா சூழ்நிலைகளும் உன்னை எப்படியெல்லாம் பக்குவப்படுத்த நடக்கிறது என்பதனை முதலில் நீ உணரத் தொடங்கு. எந்த இடத்தில் எல்லாம் நின்று உன் வாழ்க்கையை இவர்கள் பதம் பார்க்க துடித்தார்களோ அந்த இடத்தில் எல்லாம் நின்று நீ உன்னுடைய வாழ்க்கையை உறுதியாக்கு. உன்னை யார் என்று மற்றவர்களுக்கு நிரூபிக்க வேண்டாம். ஆனால் உன்னை யார் என்று முதலில் நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்.
உன்னை சூழ்ந்து வருகின்ற மனிதர்கள், இவர்களுக்குள் தோன்றுகின்ற எண்ணங்கள், இது எல்லாம் நீ உன்னுடைய வாழ்க்கையாக்க கூடாது. இது நாள் வரையிலும் நீ இப்படியே இருந்து விட்டாய். என் பிள்ளையே, தெய்வத்தால் நிறைவேற்ற முடியாத வேண்டுதல் என்று இங்கு எதுவும் கிடையாது. ஆனால் நீ கேட்பது என்னவென்பதனை பொறுத்துதான் தெய்வம் அதனை உனக்கு கொடுக்கும். அதனால் எப்பொழுதுமே தெய்வத்திடம் மட்டும் ஒரு வேண்டுதலை வைக்கும் பொழுது மன உறுதியோடும் மன தெளிவோடும் எப்பொழுதும் அதை நீ செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொள். எல்லோரும் கேட்கிறார்கள் என்பதற்காக நானும் கேட்கிறேன் என்று சொல்வதோ, நானும் தெய்வத்தை சோதித்து பார்க்கிறேன் என்று நீ நினைப்பதோ தவறான செயல். அப்படி ஒரு காரியத்தை மட்டும் இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நீ தெய்வத்தின் முன்னிலையில் செய்து விடாதே. உனக்கு என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பது எல்லாமும் உன்னை விட தெய்வத்திற்கு மட்டுமே நன்கு தெரிந்த விஷயமாக இருக்கும் பொழுது நீ எல்லா மாற்றங்களுக்கும் எல்லா திருப்பங்களுக்கும் உன்னை தயார்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதில் நீ எப்பொழுதும் கவனத்தோடு இருக்க வேண்டும். நம்மை எப்பொழுதும் நமக்கு அடையாளப்படுத்தும்படி, உன்னை யார் என்பதனை நீ புரிந்து கொள்ளும்படி நீ எந்த நிலையிலும் சரியாக இருந்துவிட்டால் போதும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, பொழுது விடிந்தவுடன் தேவையில்லாத குழப்பத்தை தலைக்கு மேலே பாரமாக தூக்கி சுமப்பதை விட என்ன நடந்தாலும் அதை நாம் எதிர்கொள்ளலாம். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் இன்று நாம் அதனை எதிர்கொண்டு வெளிவரலாம் என்று நீ யோசித்தால் போதும். இவை அத்தனையுமே உனக்கான மாற்றத்தை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும். இவை அத்தனையும் உனக்கான திருப்பத்தை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி அத்தனைக்கும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தட்டும், உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். நிலை கடந்த உனக்கு இந்த வாழ்க்கையில் இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை பேரானந்தப்படுத்துவதை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்வாய். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்துவிட நினைக்காதே. சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்காக இனிமேல் எதையுமே என் பிள்ளை நீ இழந்துவிட நினைக்காதே. உன்னை தேடி வருகின்ற காலகட்டம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என்னவென்று தெளிவுபடுத்துகின்ற காலகட்டம். இது நாள் வரையிலும் என் பிள்ளை தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் எந்த ஒரு உண்மைகளையும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைக்காமல், எந்த ஒரு சந்தோஷத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காமல் உனக்காக நீ வாழ வேண்டும் என்கின்ற ஒரு முடிவை இன்றாவது நீ எடுத்துக்கொள்.
ஏனென்றால் இதுவரையிலும் அடுத்தவர்களுக்காக தொலைத்ததும் இழந்ததும் போதும். இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை நீ சற்று மாற்று. என் பிள்ளைகளை, மற்றவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு சரியானபடி பதிலை நீ கொடுக்காமல் இருந்தாலே தானாகவே இவர்கள் உன்னை விட்டு விலகிச் சென்று விடுவார்கள். நீ இவர்களுக்கு மதிப்பு கொடுத்து நீ கொடுக்கின்ற ஒவ்வொரு பதிலும் இவர்கள் உனக்கு எதிராக நின்று இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு பல சோதனைகளை செய்வதற்கு காரணமாக இருந்து விடுகின்றது. நீ கொடுக்கின்ற இடம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம் என்று உன் அம்மா சொல்கின்றேன். இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து நீ வருந்துவதை விட, இனிமேலும் இது போன்ற விஷயங்களை எல்லாம் யோசித்து நீ கலங்குவதை விட, இப்பொழுதாவது விழித்து கொண்டோமே என்று நினைத்து சந்தோஷப்படு. இப்பொழுதாவது இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததே என்று நினைத்து பேரானந்தப்படு. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளை எல்லாம் தொலைத்து விட்டாய். இனிமேலும் இதையெல்லாம் தொலைக்காமல், இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை கலங்காமல் தேடி வருவது ஒவ்வொன்றும் இனி உனக்கான உண்மைகளுக்கானது என்பதனை நீ உன்னுடைய மனதிற்குள் நிறுத்தி வைத்துக்கொள். யார் என்ன சொன்னாலும், யார் எப்படிப்பட்ட விஷயங்களை உன் முன்னால் எடுத்து வந்தாலும் நீ கலங்கி விடாதே. அவரவர் நியாயம் அவரவர்களுக்கு, உன்னுடைய நியாயம் உனக்கு என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் சட்டென்று ஒருவர் சொன்ன விஷயத்தை கேட்டு உன்னுடைய மனதை மாற்றுவதை விட என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ எல்லா விஷயங்களையும் கவனமாக எதிர்கொள்ளத் தொடங்கு. முன்னின்று நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி இந்த வாழ்க்கையை நமதாக்கி கொடுக்கட்டும். முன்னின்று நீ செய்யக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் என்னவென்று என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள துணிந்து நிற்கட்டும். அத்தனையிலும் சேர்த்து வைத்த ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னவென்று என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள தயாராகிவிடு. எல்லாமுமாக உனக்கே உனக்கென நான் அத்தனை உண்மைகளையும் நடத்திவிட தயாராக விட்டேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே அது போதும். நம்பிக்கை என்ற ஒன்று இங்கு எல்லோரையும் வழி நடத்துவது போல உன்னுடைய நம்பிக்கை உன் வாழ்க்கையை நிச்சயமாக அடுத்த நிலையை நோக்கி அழைத்துச் செல்லும். அடுத்தது இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று நிச்சயமாக உணர்த்தும். நீ கடந்து வந்த பல பாதைகளை உனக்கு எளிவென்று தெளிவுபடுத்தும் என்பதனை மறக்காதே.
உனக்கு விரும்பியதை விரும்பியபடி நான் கொடுக்கும் பொழுது அதிலிருந்து உன் சந்தோஷத்தை பெறுவதில் உனக்கு என்ன கஷ்டம்? அதிலிருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை மீட்டெடுப்பதில் உனக்கு என்ன கஷ்டம்? இனியாவது எதற்கும் நீ வருந்தாதே. இனியாவது நீ எதற்கும் அதிகப்படியாக சிந்தனைகளை கொண்டு உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ளாதே. நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்கும் இந்த வாழ்க்கை தருவது ஒவ்வொன்றும் உன்னுடைய சிந்தனைகளை உனக்கு என்னவென்று உணர்த்துவதற்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சரியான விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்க இன்றே உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நீ எந்த சூழ்நிலையிலும் உண்மைகளை இழக்காமல், எந்த நிலையிலும் உனக்கு நான் கொடுக்கின்ற சந்தோஷத்தை தொலைக்காமல் நீ பேரானந்தத்தோடு எதையும் எதிர்கொள்ள துணிந்துவிடு. உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. நீ விரும்பியபடி உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க தயாராகிவிட்டது. இந்த நேரம், இந்த இடம் இனி உனக்கு உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றப் போகிறதோ அதுவாகவே நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன் கைகூடி வந்து கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. சுற்றி இருப்பவர்கள் எதையும் எளிதாக சொல்லிவிட்டு சென்று விடலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பது உனக்கும் எனக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம் அல்லவா? அதில் நீ விரும்பியபடி இரட்டிப்பு நற்செய்தி உனக்கு வருகின்றது. நீ ஆசைப்பட்டபடி இந்த வாழ்க்கை நீ அடைய நினைக்கின்ற விஷயத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றது. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து நீ கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ கவனத்தில் கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று உணர வேண்டும். இனி எப்பொழுதும் உனக்கு வெற்றியின் முகம்தான். இரட்டிப்பு நற்செய்தி உன் வாழ்க்கையில் இன்று கிடைக்கும் நேரம் நீ தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுப்பதை நீயே கண்கூடாக கண்டுகொள்வாய். இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உனக்கு கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.